ஆரோக்கியத்தையும் அறுசுவையையும் தாரக மந்திரமாய் கொண்டு பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள், தித்திப்பு நிறைந்த தின்பண்டங்கள், நலனும் நற்சுவையும் நிறைந்த தேநீரும் காபியும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில்.
மாண்புமிகு உறுப்பினர் Vanathi Srinivasan.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கோவை மாவட்ட நீதிமன்ற வளாகத்திற்குள்ளாக குழந்தைகள் காப்பகம் ஒன்று அமைக்கப்பட வேண்டும் என்பது அங்கு இருக்கக்கூடிய பெண் வழக்கறிஞர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில நான் அதை கொடுக்கணும்னு போகும்போது கூட நீதிமன்ற வளாகத்துக்குள்ள இந்த மாதிரி பண்ண முடியாது அப்படின்னு மாவட்ட நீதிபதி சொல்லிட்டார். அதனால நாங்க கொடுக்கறதுக்கு முடிஞ்சா கூட அங்க இந்த மாதிரி தடை இருக்கிறதால அந்த காப்பகம் அமைக்க முடியல. இன்னைக்கு நிறைய பெண் வழக்கறிஞர்கள் தொழிலுக்கு வந்துட்டு இருக்காங்க. அதனால குழந்தைகள் காப்பகம் அங்கு அமைக்கப்பட முடியுமா என்பதை தங்கள் வாயிலாக அமைச்சரிடம் கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் தன்னுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலே தந்தால் நிச்சயமாக உயர்நீதிமன்றத்திலே சொல்லி உடனடியாக அங்கே குழந்தைகள் காப்பகம் அமைப்பதற்கான உரிய நடவடிக்கைகளை நாங்கள் நிச்சயமாக மேற்கொள்வோம்.
மாண்புமிகு அமைச்சர்.
எவ்வளவு விரைவில் செய்ய முடியுமோ அதை உயர்நீதிமன்றத்தினுடைய அனுமதியோடு செய்து தருவோம்.